Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு பூண்டு, பூம்பாறை பூண்டு நம்ம ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த பூம்பாறை பூண்டு சுட்டு சாப்பிட்றதுல என்ன பிரயோஜனம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். பூண்டு வந்து நம்ம நிறைய வேக வச்சு சாப்பிடுவோம், வறுத்து சாப்பிட்டுருக்குறோம். ஒரு 2 பல்லு பூண்டுங்க. இந்த பூம்பாறை பூண்டு வந்து நார்மலா மற்ற பூண்டை விட உங்களுக்கு நல்லா கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, 10 மடங்கு அதீத காரம் உடையது. அதனால பச்சை பல்லு பூண்டெல்லாம் சாப்பிட்றாதீங்க, அது வந்து நெஞ்ச புண்ணு பண்ணி விட்டுரும். கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணணும், ஹார்ட்ல அடைப்பு இருக்கு அதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த வைத்தியத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. இது 2 பல்லு பூண்டுங்க, 2ல இருந்து 4 பல்லு வரைக்கும் நம்ம டெய்லி எடுத்துக்கலாம். இது பாருங்க, கத்தி நம்ம சாதாரணமா சமையலுக்கு யூஸ் பண்ற கத்தி தான். பூண்டு சுட்டை, ஏன்னா இது வந்து துருப்பிடிக்காது கத்தி, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. அதனால இது பூண்டு சுட்டை இங்க மேல கொஞ்சம் கருப்பா இருக்கும். எனக்கு டெய்லி 4 பல்லு பூண்டு சுட்டுருவேன். இந்த மாதிரி சுட்டுட்டு நாம வந்து அதை அப்படியே சாப்பிடலாம். ஏன்னா அந்த காரம் வந்து அதாவது ரொம்ப அதீத காரம் வந்து இதுல குறைஞ்சிருது. இப்படி சுடும்போது ரொம்ப நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. நமக்கு வந்து முதுகு பிடிச்சுக்கிச்சு, கை காலில் எங்காவது ஒரு பக்கம் பிடிச்சுக்கிச்சு, அசையவே முடியல. சம்டைம்ஸ் வந்து எனக்கு மூச்சே விட முடியாது சில நேரங்கள்ல, அந்த மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆயிடும். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பூண்டை வந்து இப்படி நம்ம சுட்டுட்டு, ரொம்ப அதிகமா சுட வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு சுட்டோம்னா போதும். சுட்டுட்டு இதைய வந்து நம்ம கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, சுடு தண்ணி வச்சு வெது வெதுப்பா இதைய அப்படியே வாயில போட்டு மென்னுட்டு அந்த தண்ணியை குடிச்சோம்னா அவ்வளவு சூப்பரா ரிலீஸ் ஆகுதுங்க. அடுத்த 1 மணி நேரத்துல டோட்டலா உடம்புல இருக்க கேஸ் எல்லாம் நமக்கு ரிலீஸ் ஆகி நல்லா ரிலாக்ஸ் கிடைச்சிருது. அதனால இந்த மாதிரி பூண்டு பல்ல சுட்டு நீங்க சாப்பிடுங்க. இது வந்து இந்த பூம்பாறை பூண்டுன்னு சொல்லிட்டு நமக்கு ஆர்கானிக்கா விளைய வைக்கிற பூண்டு. இது வந்து நம்ம கிட்ட இருக்கு. தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கலாம். நிறைய பேர் ரெகுலரா வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்க, பூண்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்படிதான் பூண்டு இருக்கும். நம்ம எதுவுமே உங்களுக்கு சொத்தையோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே வராது. இது வந்து நாட்டு பூண்டு தான், பூம்பாறை பூண்டு அப்படின்னு அது ஒரு மலையில விளையக்கூடிய நாட்டு பூண்டு. கலர் வந்து பியூர் ஒயிட் கலர்ல வராது. எங்களுக்கு வரும்போது இன்னும் அழுகு கலர்ல வரும். நான் மேல இருக்க தோல் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நல்லா நீட்டாவே நான் கொடுத்துருவேன். இந்த மாதிரி சூப்பரா இருக்கு பாருங்க, பாக்குறக்கே நல்லா பளபளன்னு இருக்கும். சொத்தை ஒரு சொத்தை வர்றது இல்லைங்க, அருமையா இருக்கும். அப்பப்ப இந்த மாதிரி பூண்டு சுட்டு சாப்பிடுங்க. கேஸ் ட்ரபிள் இருந்தாலும் இல்லைனாலும் வெயிட் லாஸ் பண்றவங்க கண்டிப்பா சாப்பிடலாம். ஏன்னா நல்லா வெயிட் குறையும். அதே சமயத்துல உடம்புல கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு வர்ற பெரும்பாலான வியாதிகள் கெட்ட கொழுப்புகள்ல தான் வருது. இதை சாப்பிடும்போது நமக்கு கெட்ட கொழுப்புகள் கரைஞ்சு ஓடிரும். எல்லாருக்குமே கொடுக்கலாம். அதாவது ரொம்ப அதீதமா எடுத்துக்க வேண்டாம். சும்மா ஒரு 2 பல்லு பூண்டு டெய்லியுமே எல்லாருமே சாப்பிடலாம்.
நிறைய 10-15 பல்லு அப்படியெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். ரெண்டு ரெண்டு ரெகுலரா எடுத்துட்டு வந்தீங்கன்னாவே போதும். ரொம்ப நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கிறத நீங்க உணர முடியும். நான் சொல்றதை விட நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உணர முடியும். வயசானவங்க எல்லாம் சாப்பிடும்போது அவங்களுக்கு இந்த வயிற்றுல கடகடன்னு ஓடுற பிரச்சனை, இழுத்து பிடிச்சுக்கிற பிரச்சனை அதெல்லாமே குறையிறத பார்க்க முடியும். நான் முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்றேன், நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.